Good morning one and all. Academic இன்ட்ரெஸ்ட்டாக என் சிற்றறிவு கேட்டியதை என்னோடய சீனியர் கவுன்சில் திருமலை சார் நடத்தின ட்ரையல் அதோட கனெக்டடானதை அகாடமிக் இன்ட்ரெஸ்ட்டாக ஷேர் பண்ணிக்கிறேன். இன்கேமரா ப்ரொசீடிங், ஜுடிஷியல் ப்ரொசீடிங்ஸ் வெளியில் சொல்லக்கூடாது அப்படின்ற ஜுடிஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியும் எனக்கு இருக்குது. அகாடமிக் இன்ட்ரெஸ்ட்டாக ஜெனரேஷன் ஜெனரேஷனாக இது ஒரு மாஸ்டர் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்றதுனால இதை ஆவணப்படுத்துகிறேன். டாக்குமெண்டேஷன் பிழை பொறுத்தருள்க. டியூட்டர்டு விட்னஸஸ்ன்றதை பற்றி நேற்று சொன்னேன், அதில் தொடர்புடையதை சொல்கிறேன். நம்ம பழைய ஐபிசியில் தேர்ட்டி டூவும் forty one forty one intention common intention intention versus common intention thirty two I P C versus one forty ஒன்னை யூஸ் பண்ணுவாங்க tutored witness. Preparation attempt motive preparation attempt, நாலாவது கமிஷன் ஆர் ஒமிஷன், இந்த நாளையும் ப்ளஸ் அந்த இன்டென்ஷன் ஆர் காமன் இன்டென்ஷனையும் மோஸ்ட் கன்காக்டடாக செய்யாத அக்யூஸ்ட் மேலே வாலண்டரியாக அந்த விட்னஸஸ் வந்து சொல்ல வைப்பாங்க. அதுதான் டியூட்டர்டு விட்னஸஸ். இப்போ நான் சில எக்ஸாம்பிள் சொல்லும் போது உங்களுக்கு புரியும். கேசஸோட பேரை நான் சொல்கிறது வந்து தனிநபர்கள் பேரை நான் சொல்கிறதா நினச்சிக்கிற வேண்டாம், அகாடமிக் இன்ட்ரெஸ்ட்டாக சொல்கிறேன். செல்வ கணபதி சுடுகாட்டு குத்தகை ஊழல், ஆஃப்டர் that tutored விட்னஸில் ஒரு உட்கட்சி பூசலில் மர்டர் கேஸ், அதில் வந்து அண்ணன் மர்டர் பண்ணப்படுறாரு, தம்பி ஐ விட்னஸ். இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா டியூட்டர்டு விட்னஸ் தான் அவங்க நடந்துக்கிட்டாங்க. அந்த விட்னஸ் அதனாலேயே அக்யூட்டல் கிடைச்சு. அந்த டியூட்டர் விட்னஸ்ன்றதை நான் சொல்கிறத பாருங்கள். எங்கள் அண்ணனை இவங்க தான் கொன்னாங்க அப்படின்னு விட்னஸ் பாக்ஸில் ஏறி ஒருத்தர் சொல்கிறார். என்னோட சீனியர் கொஞ்சம் திருமலை சார் கொஸ்டின்ஸ் ஆஸ்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. லீடிங் கொஸ்டினுக்கு எஸ்ஆர் நோ தான். என்ன கலர் சட்டை போட்டிருந்தாங்க, எத்தனை மணி, இப்படி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. எல்லாத்துலேயும் அந்த விட்னஸ் எப்படி டியூட்டர் விட்னஸ்ன்னு சொல்கிறேன் சொல்கிறோம்னா, அந்த பச்சை கலர் சட்டை போட்டிருந்தார் அப்படியே அதோட ஆன்சர் முடிஞ்சிடணும். அவர் எடுத்து என்ன சார், அந்த பச்சை கலர் சட்டை போட்டிருந்தார், அவர் என் அண்ணனை வெட்டினார், பன்னெண்டே முக்கால் மணி, அந்த மணியில் அவர் என் அண்ணனை கொலை முயற்சி. இப்படி எஸ்ஆர் நோ லீடிங் கொஸ்டின்ஸில் வாலண்டரியாக வாலண்டரியாக மோஸ்ட் கன்காக்டடாக ஒருத்தவங்களை வந்து அக்யூஸ்டை வந்து அவங்க தான் மர்டர் பண்ணாங்கன்னு கன்காக்டடாக சொல்கிறது தான் டியூட்டர்டு விட்னஸஸ். அது ரொம்ப டஃப்பாக இருக்கும். அகாடமிக் இன்ட்ரெஸ்ட்டாக சொல்கிறேன். ஹைலி மைண்ட் அப்ளை பண்ணக்கூடிய ப்ரொஃபஷனல் இன் அப்படின்றதுனால டிஃபென்ஸ் லாயர்ஸ் எல்லாரையும் சார்பாகவும் இதை ஷேர் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த சுடுகாட்டு கோட்டை கோயிலில் அந்த அவர் லா கிராஜுவேட்னால அவரே நான் நோட்ஸ் எடுக்கவான்னு கேட்டாங்க சீனியர் கவுன்சில் திருமலராஜ் சார்கிட்ட. சார் அப்ரிசியேட் பண்ணாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட்லேயே அக்யூட்டல் ஆச்சு. எல்லா கேஸ்லேயுமே கிரிமினல் சைடு அக்யூட்டல் ஆகிறதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன டியூட்டர் விட்னஸ் தான். அங்கே இன்டென்ஷன் பழைய ஐபிசி தேர்ட்டி டூ பிரகாரமோ ஒன் ஃபார்ட்டி ஒன் காமன் இன்டென்ஷனையோ அல்லது motive, preparation, attempt or commission of omission, இந்த நாலும் பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தவங்க பண்ணியிருப்பாங்க, இக்னோரண்ட் மேலே போட்டு விட்ருவாங்க. இதில் ஜிகே சார் ரொம்ப இன்னோவேட்டிவாக இருப்பாங்க. மோஸ்ட் கன்காக்டடுன்றதில் ஒரு ஸ்பெஷலிஸ்ட். அவங்க பார்வை மகஜரியே ஸ்பாட்டுக்கு போய் பார்த்துட்டு தான் இன்னவட்டிக்கு வருவாங்கன்னா பார்த்துங்க. இதே மாதிரி என் சம காலத்தில் பிரேம்ராஜ் அம்ரோஸ் சார், மதுரை டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் செஷன்ஸ் நடத்தின சீனியர்ஸு, குற்றாலம் சார் நாங்கள் பார்த்ததில் இருந்தாலும் அவங்களோட சன் அழகர் சாமி சார், அவங்களோட சன் சாமிதுரை சார், ராஜியா சாரை நாங்கள் பார்த்ததில் சார் சொல்கிற மாதிரி ஜெய் ஜெயின்னு சொல்லக்கூடிய senior J K sir, senior Pari sir, இப்போ இருக்கிற ஜெனரேஷன் வரைக்கும் ராஜியா சாரோட ஜெனரேஷன்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நாங்கள் எல்லாருமே அவங்களோட ஃபஸ்ட்டு ஜெனரேஷன் அல்லது செகண்ட் ஜெனரேஷன் அல்லது அடுத்து வரப்போகிற criminal side prosecution defence lawyers எல்லாமே இது ஒரு ஜெனரேஷன் மாஸ்டர் ஸ்டூடெண்ட்டு ரிலேஷன்ஷிப். இன்னும் டெய்லி போய் ஜெயிலில் இருக்க கைதிகளை சந்திச்சுட்டு அவங்களோட ஜுடிஷியல் ரெமடிக்காக ஒர்க் பண்ணுற அழகுமணி சாராக இருக்கட்டும், பிஹெச்டி ஹோல்டர் இன்லாம், இப்படி ஒவ்வொரு ஒருத்தவங்களோட பங்களிப்புமே முக்கியமானது. ஆவணப்படுத்துகிறேன் அடுத்த தலைமுறைக்காக. ஒரு ஒரு எப்பயுமே வந்து இப் இப் முந்தி மூத்த வழக்கறிஞராக கிரிமினல் சைடு இருந்த ஜிஆர் சுவாமிநாதன் சார் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்தீங்கன்னா யாரையுமே அக்யூஸ்டாக பார்க்குற ஆட்டிடியூட் வச்சுக்கிற மாட்டாங்க. இதெல்லாம் வந்து கிரிமினல் சைடு லெஜெண்ட்ஸோட ஒரு ஆட்டிடியூட். உலகமே ஒருத்தவங்களை அக்யூஸ்டாக பார்க்கும், ஆனால் இக்னோரண்ட்டாக பார்க்குறது கிரிமினல் சைடு கவுன்சில்ஸ் மட்டும்தான். காரணம் என்னென்னா, until proved allegations they are ignorant அப்படின்ற ஒரு அஃபர்மேட்டிவான தாட் தான். ரொம்ப குழந்தை மனசு உள்ளவங்கன்றதை இதை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. உலகமே ஒருத்தவங்க செய்யாத தப்புக்கு இக்னோரண்ட்டாக கன்காக்டடாக புனையப்பட்டதுனால பார்க்க போடுறப்ப கூட ஒரு கிரிமினல் சைடு லாயர் வந்து அவங்கள இக்னோரண்ட்டான வியூவில் பார்ப்பாங்க. கன்காக்டட் புனையப்பட்ட வழக்குன்றதை ப்ரூவ் பண்ணுவாங்க, அக்யூட்டல் வாங்குவாங்க. Highly mind brainstorming and highly mind apply பண்ணக்கூடிய ப்ரொஃபஷன். அக்யூஸ்டாக யாரையும் பார்க்குற மனோபாவம் கிடையாது. அப்போனா யார் தான் உண்மையான குற்றவாளியை தண்டிக்கிறதுனா சென்னை சேர்ந்த சீனியர் ரூபர்ட் பர்னபாஸ் அவங்களோட வழக்குகளில் சொல்கிற மாதிரி தான். அந்த பவர் எவல்யூஷனரியாக பரிணாம வளர்ச்சியாக ஜுடிஷியல் ரிவ்யூவாக ஜுடிஷியல் ஆக்டிவிசமாக ஜட்ஜஸ் கையில் இருக்குன்றதை இன்னும் ஆர்கியூ பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த மூத்த வயசுல. அதனால் என்னோட சிற்றறிவுக்கு எட்டுனதை அடுத்தடுத்த பகிர்வுகளில் பகிர்ந்துக்கிறேன். கிரிமினல் சைடு ப்ரா அட்வொகேட்ஸாக இருந்தாலும் சரி, ப்ராசிக்யூஷன் அட்வொகேட்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே ஒரு ஸ்டேட்டுட்டரி ரைட் இருக்குது, ஃபண்டமெண்டல் ரைட் இருக்குது. எங் எங்களுக்கு வந்து constitution, Indian constitution, rule of law, statutory இதுதான். ஜ தஸ் ரெண்டர் ஜஸ்டிஸ் தான் as a law abiding citizens of India. அதனால் இது ஒரு மாஸ்டர் ஸ்டூடெண்ட் ரிலேஷன்ஷிப் இந்த கிரிமினல் சைடு ப்ராக்டிஸ்ன்றது. அடுத்தடுத்த பகிர்வுகளில் பகிர்ந்துக்கிறேன். Feel is that's the health. Go ahead and rule your own arena. Thank you.